அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம நண்பர் செந்தில் கிறுக்கலோட ஒரு சில கருத்துக்கள். இங்கு சரி தவறென்று ஏதும் இல்லை, தவறு செய்யாத மனிதனும் இல்லை. ஒவ்வொருவரின் பார்வையிலிருந்தும் சரி மற்றும் தவறுகளின் அளவீடு வெவ்வேறானவை. செய்த தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்பவர்கள் நிம்மதியாய் வாழ்கிறார்கள். தன்னை நல்லவனாய் காட்டிக்கொள்ள தவறை உணராமல் பிறரை கெட்டவராக சித்தரிப்பவர்கள் வாழ்க்கை முழுவதும் குற்ற உணர்வோடு நிம்மதியற்று வாழ்கிறார்கள். தவறென உணர்ந்து மன்னிப்பு கேட்கும் சக மனிதர்களை அப்படியே ஏற்றுக்கொள்வது பேரன்பின் வெளிப்பாடு. அதே பேரன்போடு சக மனிதர்களை ஏற்றுக்கொண்டு வாழும்போது இந்த வாழ்க்கை அழகாகிறது. வாழ்ந்து விடுவோம் வாழும் வரை. செந்தில் கிறுக்கல்கள்.